திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மிகுந்த மரியாதை அண்ணன் ஆர் ராசா அவர்களை குறித்து கடுமையாக பேசி வருகிறார்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி அது செல்லூர் ராஜாக இருந்தாலும் சரி ரோடு ஜெயக்குமாராக இருந்தாலும் சரி பொதுவாக அதிமுகவின் பேச்சாளர்கள் மேடையில் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள் என்னவென்று கேட்டால் அவர் வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை லூசுன்னு சொல்லிட்டார்னு சொல் பெரிய பிரச்சனை எப்படி எம்ஜிஆர் அப்படி லூசுன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணி எடப்பாடி பழனிசாமி இஷ்டத்துக்கு பேசுறாரு இது ஒரு பெரிய அரசியலா கேட்டாங்க இப்ப ஏதோ கோவை மாவட்டத்திலே திருப்பூர் மாவட்டத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே அண்ணன் ராஜா அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடைபெறப் போவதாக அதிமுக அறிவித்திருக்கிறது நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன் அண்ணனா ராசா அவர்கள் திரு எம் ராமச்சந்திரன் அவர்களை முன்னாள் முதலமைச்சர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை லூசுன்னு சொல்லிட்டாரு கோபம் வருது இல்ல சரி ஓகே நீங்க என்ன சொல்றீங்க தலைவர் கலைஞர் நீங்க மரியாதை கொடுக்குறீங்களா சொல்லுங்க அவரு இந்த மண் உலகில் பொழுது நீங்க விமர்சனம் செஞ்சுங்க ஆனால் இப்பொழுது அவர் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்து விட்டார் இப்பயும் நீங்க அவரை பத்தி பேசுறது அது நியாயமா திருட்டு ரயில் ஏறி வந்தாரு இதெல்லாம் ரொம்ப நியாயமா நீங்க என்ன பாத்தீங்களா போய் விலகு பிடிச்சிக்கலாம் நீங்க அவர் திருட்டு ரயில் ஏறி வந்தாருன்னு அவர் ஒன்றும் சாதாரண குடும்பத்தை பிறக்கல அவருக்கு பிறக்கும் போது அப்பயே ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் அவங்க அப்பாவுக்கு நல்லா இருந்துச்சு அப்பவே அவர் சின்ன வயசுல எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாலே அவர் கார் வாங்கிட்டாரு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாரு தலைவர் கலைஞருடைய கதை ரேட்டு அவர் எந்த பொறுப்பு வரத்துக்கு முன்னாலே கோபலாபுரத்தில் வீடு வாங்கிட்டாரு அப்பவே நல்லா வசதியானவர் தான் பதவிக்கு வந்து சம்பாதிச்சாங்க அரசியல்வாதிகள் சொல்லுவீங்க ஆனால் தலைவர் கலைஞர் அப்பயே வசதியானவர் தான் அவருடைய பேனாவிலிருந்து சிந்துகிற ஒரு மைக்கு அன்றைக்கு ரூபாய் மதிப்பு அவர் வசதியா இருந்தவர் தான் அவரை பத்தி நீங்க வந்து திருட்டலியை வந்தாருன்னு பேசுறது அவர் குடும்ப வாழ்க்கை பத்தி பேசுறது அவர் குடும்பத்தை பத்தி பேசுறது அந்த மைண்ட்ரோடு ஜெயக்குமார் இருந்தாலும் பேசுறாரு கலைஞர் சமாதிக்கு யாரும் போறதே இல்லை அதனால தான் பேனா வைக்கிறாங்க அப்படின்னு பேசுறே நியாயமா அது அப்போ உங்களுக்கு தான் கோவம் உங்க தலைவரை பத்தி பேசினா எங்க தலைவரை பத்தி பேசுனா வராதா அவர் தலைவர் கலைஞரோடவே ஆரம்ப காலத்திலிருந்து இருந்தவர் கோவரதான் செய்யும் நீ மரியாதையா பேசும் முதல்ல பார் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் அன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் நீங்க முதல்ல மரியாதையா பேசுங்க தலைவர் வந்து எவ்வளவு அவதூரா பேசுறீங்க ஒரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாங்க எதிர்கட்சி தலைவர் அவரோட பேசுறது அந்த மைண்ட்ரோடு ஜெயக்குமாரு தனி மனித ஒழுக்கம் தனி மனித ஒழுக்கம் தான் அரசியல்வாதிக்கு முக்கியம் நாங்கெல்லாம் பரவாயில்ல சாதாரண நாள் அவரு சபாநாயகராக இருந்தாரு முதலமைச்சரே எந்திரிச்சு நிற்கணும் சபாநாயகரை பார்த்து அப்படியே பேசுறாரு அவர் மைண்ட்ரோடு ஜெயக்குமார் கலைஞர் சமாதிக்கு கூட்டமே வர்றதுல அதாவது பேனா சேலை வைக்கிறாங்கன்னா நீங்க போய் தினமும் பாக்குறீங்களா அப்ப நான் சொல்ல மாட்டேனா தலைவர் கலைஞருடைய நினைவிடத்துக்கு தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறாங்க வரும்போது அப்படியே ஜெயலலிதா நினைவிடத்தை பாக்குறாங்க நான் இல்லைன்னு சொல்ல வரல கலைஞருடைய நினைவிடத்தை பார்க்க வரும்போது ஜெயலலிதா நினைவிடத்தை பார்த்துட்டு போறாங்க அங்க கலைஞருடைய நினைவிடம் ஜெயலலிதாவுடைய சமாதி பக்கத்தில் தலைவர் கலைஞருடைய நினைவிடம் கட்டிய காரணத்தால் தான் ஜெயலலிதா சமாதி நாலு பேர் பார்க்கறதுக்கு போறாங்க இப்படி நினைவு சொல்றது எவ்வளவு அல்ல பேசும்போது பார்த்து பேசணும் நீங்க என்ன ஒன்னாலும் பேச என்னன்னு கேட்டா உங்க மேலாம் வழக்கு போட்டு உள்ள தள்ளுறது இல்லை எங்க மேல வழக்கு போடுறாங்க ஆளுங்கச்சி அந்த அம்மா அந்த பொண்ணு உங்க கட்சியினுடைய கொள்கை பொறுப்பு துணை செயலர் நடிகை விந்தியா இஷ்டத்துக்கு பேசுறாங்க என்ன அவங்க பேச்சா பேசுறாங்க அந்த அம்மா பேசுறது அந்த பொண்ணு என்ன பேச்சு பேசுது அந்த பொண்ணு மேல கேஸ் இல்ல அந்த பொண்ணு நான் பேசிட்டேன் என் மேல கேஸ் வாரண்ட் அரஸ்ட் பண்றது போலீஸ் வந்து திமுக ஆளுங்கட்சியா இருக்கும் போது ஆனா உங்க மேல கேஸ் இல்ல நீங்க எல்லாம் பேசுவீங்க அது கோவப்பட்ட அவர் பேசினார் நீங்க இனிமேல் பேசாதீங்க இனிமேல நீங்க தளபதியை பேசுறீங்களா நாளை தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய குடிமக்கள் ஒரு ஒரு தமிழ்நாட்டு வீட்டுக்கும் செல்லப்பிள்ளை தமிழர்களின் வீட்டு பிள்ளை மாண்புகன் உதயநிதி ஸ்டாலின் பேசுறேன் பேசுறது பொது சொல்றதுக்கு ஆளு அங்க அவங்களும் சொல்லுவாங்க நாங்களும் சொல்றோம் அதனால எம்ஜிஆர் பேசிட்டார் பேசணும் பேசணும் முதல்ல நீ தலைவரை பேசாத சர்க்காரிய கமிஷனை பத்தி பேசுறது சர்க்காரிய கமிஷன் போட்டிருந்து எம்ஜிஆர் அவரே அதை கலைச்சிட்டு போயிட்டாரு சர்க்காரியாவே இதுல ஒண்ணு இல்லன்ட்டாரு ஊழல் குற்றச்சாட்டு தலைவர் கலைஞர் கைது செய்யப்பட்டு தண்டனை பெற்று ஜெயலலிதா போல் முதலமைச்சர் பதவி வளர்ந்திருக்கிறாரா சொல்லுங்க ஆனா ராஜா பத்தி பேசுறீங்க டூ ஜி கேஸ் வந்துட்டு காங்கிரஸ் ஆட்சியில தான் போடப்பட்டது பிஜேபி ஆட்சியில அந்த கேஸ் ஒரு குற்றம் பட்டவர் வெளியே வந்துட்டார் அதை பத்தி பேசுறது கலைஞர் எவ்வளவு அவதூறா பேச முடியுமோ அதெல்லாம் பேசுறது அந்த பேச்சு நாலாம் தர பேச்சாளர்கள் வச்சு அப்படி எல்லாம் பேசும்போது அப்பதான் அண்ணன் ராஜா போன்ற தலைவர்கள் பேசத்தான் செய்வார்கள் எனவே நீங்க பேசாதீங்க நீங்க பேசாம இருந்தீங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க நீங்க அப்படியெல்லாம் பேசும்போது நீங்க அப்படியெல்லாம் பேசும்போது அப்படி கழகத்தின் முன்னணி தலைவர்கள் பேசதான் செய்வாங்க என்னை போன்ற கழகத்தினுடைய உணர்வாளன் பேசதான் செய்வோம் எனவே எம்ஜிஆர் மட்டும் தலைவர் திமுக உறுப்பினரா தலைவர் கலைஞர் தான் தலைவர் கலைஞருடைய கதை வசனத்தில் எம்ஜிஆர் நடித்த காரணத்தால் அவர் ஒரு ஸ்டார் ஆனார் எம்ஜிஆர் கலைஞருடைய கதவசனம் போது எம்ஜிஆர் வேணா வேற நடிகர் போது கலைஞர் சொன்னார் எம்ஜிஆர் என் கதை வசனத்தை அவர் நடித்தா தான் எழுத மாட்டார் வேண்டும் என்பதற்காக தயாரிப்பாளர்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவளே கதாநாயகனாக அந்த படத்தில் நடிக்க வைத்தார் கலைஞருடைய கலைஞருடைய புரட்சிகரமான கதை வசனத்தை எம்ஜிஆர் சினிமாவில் பேசிய காரணத்தால் புரட்சி நடிகரானார் அரசியலில் புரட்சித் தலைவரானார் அவரை திமுக உறுப்பினராகிய தலைவர் கலைஞர் அவர் அண்ணாவிடத்தில் அறிஞர் அண்ணாவிடத்தில் அறிமுகம் செய்தவர் தலைவர் கலைஞர் அவரை திமுக சட்டமன்ற உறுப்பினராக தலைவர் கலைஞர் அவரை சிறுசேமிப்பு சேமிப்பு குழு துணைத் தலைவராகிய தலைவர் கலைஞர் அவரை கழகத்தின் பொருளாளராகிய தலைவர் கலைஞர் பிறகு அறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு அவருக்கு முதலமைச்சர் பதவி ஆசை வந்தது அவரு திமுக இருந்து இருக்கிற தொண்டர்கள் சினிமாவினுடைய பலத்தால் இல்லை சினிமா செல்வாக்கால் இல்லை அவர் திமுகவில் பொருளாளராக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காரணத்தால் திமுக திமுக இருக்கிற தொண்டர்களை அழைத்து சென்று அதிமுக என்று கட்சியை துவங்கி திமுக தொண்டர்களால் இங்கே இருந்த அதிமுகவுக்கு சென்ற திமுக தொண்டர்களால் அவர் முதலமைச்சரான இதுக்கெல்லாம் எம்ஜிஆருடைய எல்லா வளர்ச்சிக்கு காரணம் திரையுலகத்திலும் அரசியலும் தலைவர் கலைஞர் ரெண்டு பேர் நல்ல நண்பர் அதனால நீங்க அதிமுக பேசும்போது பார்த்து பேசுங்க நீங்க மரியாதையா பேசினா மிகுந்த மரியாதைக்குறை கழகத்தின் முன்னணி தலைவர் ராஜா போன்றவர்கள் மரியாதையா பேச போறாங்க நீங்க இஷ்டத்துக்கு கண்ணா தலைவர் கலைஞரை பேசும்போது தான் வருது அப்படி அவங்களுக்கு கோபம் ராதா எனவே நீங்க அடிக்க பேசினா எல்லாரும் அடிக்க பேசுவாங்க நன்றி வணக்கம் குடியாத்த கோபுரம்